வணக்கம் நண்பர்களே, நிகழ இருக்கக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு 2024ஆம் ஆண்டுல இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். நீண்ட காலமாவே ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். அந்த வகையில அந்த வாய்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்பா இந்த ஆண்டுகளை அமைப்போகுது. குரோதி வருடம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்பையை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே மாதிரி வார்த்தை விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய ஆண்டாவும் இந்த ஆண்டு தான் பார்க்கப்படுது. தமிழ் புத்தாண்டுல இருந்து சிம்மராசிக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான பலனை தொடர்ந்து பெற போறீங்கிறத நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்மராசிக்காரங்க தென்குடி திட்டையில ராஜகுரு கோயிலுக்கு போறதும், பசுனை நல்லெண்ணெய் கொடுக்கறதும், விபூதி குங்குமத்தை கொடுக்கறதும் ரொம்ப நன்மை தரக்கூடிய வகையில இந்த ஆண்டுகள் இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா தொழில கவனமா இருக்க வேண்டிய ஆண்டாவும், கூடவே இந்த ஆண்டுல குருவுக்கு உங்களுக்கு ஆகாம இருக்கிறதால மிகுந்த ஜாக்கிரதையா இருக்கிறதாவும் சொல்லப்படுது. வயிறு, கழுத்து, முதுகு பகுதிகளில் சின்ன உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி குடும்பத்தோட அதிக கவனத்தோட இருக்க வேண்டிய காலகட்டமாகவும், துணை இல்லைன்னா துணையோட தேக ஆரோக்கியத்துல கவனமா பார்த்து கொள்றது அவசியம். இருந்தாலும் இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைகள் விலகும். யாரிடமும் பேசாம இருந்து வந்தீங்கன்னா அது தன்னால சரியாகிடும். அதே மாதிரி நீண்ட காலமா ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த ஆண்டுகளை நிறைவேறும். மேலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலனை பெற போறீங்க. அதுக்கு முன்னாடி
ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, இல்லை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் சரியில்லாமல் ப்ராஃபிட் வராமல் பிரச்சனையாக இருக்குதா, இல்லை குழந்தைங்க படிக்கலையா, இல்லை திருமணம் ஆகலையா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா கிரக நிலை சரியில்லாதனால தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லுவாங்க. நம்மளோட ஜாதக கட்டத்தில் கிரகம் மாறி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான். இதுல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிடர் நிலையம் சொல்லிட்டு அதுல வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில் அவ சொல்லுவாங்க சொல்லிட்டு, ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்முடைய மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சு இருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை ஞாபகத்துல வச்சுக்கொண்டாலும் திடீர் அதிர்ஷ்டம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சிம்மராசி நேயர்கள் தான். அதே மாதிரி பயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்க மனசுல இருக்கும். பணம் எப்படி வேணும்னாலும் வரும், ஆனா அதை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. ட்ரேடிங், ரியல் எஸ்டேட் முதலீடுகள் செய்யக்கூடியவங்களுக்கு அதிக வருவாயை பெற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இது மாதிரியான விஷயங்கள் இந்த ஆண்டுகளில் நடக்கலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு மேலும் இந்த ஆண்டு அனுகூலமான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் இந்த ஆண்டுகளில் ஏற்படும். கூடவே உங்க பெற்றோருக்கு இருக்கக்கூடிய தேக ஆரோக்கியம் சரியாகும், வழக்கு பிரச்சனைகளும் சரியாகும். உத்தியோகமா இருந்தாலும் சரி, தொழில் வியாபாரம் இது எல்லாமே உங்களால ஜொலிக்க முடியும். அதே மாதிரி வாகனத்துல செல்றப்ப கவனமா இருக்கிறது அவசியமான ஒண்ணா பார்க்கப்படுது. தமிழ் வருடங்கள்ல 60ல 38வது வருடமா இந்த குரோதி வருடம் பிறக்க இருக்குது. அந்த வகையில சிம்மராசிக்காரங்க அமைதியா செயல்பட வேண்டிய ஆண்டு. அலுவலகத்துல எப்போதுமே அவசரம் அலட்சியமா இருக்காதீங்க. சில பேர்த்துக்கு எதிர்பாராத இடமாற்றம் வரலாம். தவிர்க்காம எதையுமே ஏற்கிறது தான் நல்லது. ஆலோசனைகளை கேட்டா நல்லவையா இருந்தா நிச்சயமா ஏத்துக்கங்க. குடும்பத்துல விடியல் வெளிச்சம் வரக்கூடிய ஆண்டாவும் அதை தக்க வச்சு விட்டு கொடுத்து போகிறதும் இந்த ஆண்டு முக்கியம். யாருடைய தலையீட்டையும் குடும்பத்துல அனுமதிக்காம இருக்கிறது மேலும் அவசியமா சொல்லப்படுது. தம்பதிக்கிடையே பரஸ்பரம் அதே மாதிரி உடல் நலத்திலையும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. அசையும் அசையா பொருட்சேர்க்கை இந்த ஆண்டுகள் உங்களுக்கு ஏற்படலாம். கடன் தர்றது, கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா இருங்க. செய்யற தொழில வளர்ச்சி தொடர்ச்சியா உங்களுக்கு இந்த ஆண்டுகள் இருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில சந்தேகம் எதுவுமே வேண்டாம். ஏற்றுமதி இறக்குமதியில ஒப்பந்தங்களை மதிச்சு செயல்படுத்த பாருங்க. வங்கி கடனை தேவையில்லாம வாங்குறதையும் தவிர்த்துடுங்க. அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி மேலிடத்துல எதிரானவங்களோட நட்பை கனவுலையும் வச்சுக்காதீங்க. கலைஞர்களா இருக்கிறவங்க, படைப்பாளிகளா இருக்கிறவங்களுக்கு உயர்வுக்கு உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. சஞ்சலமும் சபலமும் எட்டி பார்க்காம கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க மனம் மாதிரி தான் உங்க மதிப்பு உயரப்போகுது. அதே மாதிரி சகவாச தோஷம் தெரிஞ்சுட்டா சட்டுன்னு அவங்க கிட்ட இருந்து விலகிறது தான் முக்கியம். பயணங்களின் போது கவன சிதறல் இல்லாம பார்த்துக்கோங்க. தொலைதூர பயணத்துல உடைமைகளை பத்திரமா வச்சிருக்க பாருங்க. மேலும் உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் வரலாம். மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு, பற்கள், கழுத்து, ஒற்றை தலைவலி, மன அழுத்த உபாதை இந்த மாதிரிலாம் வரலாம். தொடர்ந்து நீங்க கற்பக கணபதி வழிபாடு செய்யறதுனால உங்க வாழ்வுல சந்தோஷம் நீடிக்கும். மேலும் இந்த குரோதி ஆண்டுல சிம்மராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதியே குரு பெயர்ச்சி நிகழ இருக்குது. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி சென்று அமர இருக்கிறாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு சித்திரை முதல்ல இருந்தே தொழில் குருவா 10வது வீட்டுல வந்து அமர்றதால தொழிற்ஸ்தான குருவோட பார்வை உங்க ராசிக்கு 2, 4, 6 வீடுகளில் விழுது. இதனால சனி பகவானுக்கு கண்டக சனியா அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறாரு. இதனால உங்க வாழ்வுல 10ல குரு வரதால பதவியில மாற்றம் வரலாம். பிசினஸ், தொழில், வியாபாரத்திலையும் மாற்றம் வரலாம். பதவியில ப்ரமோஷனும் கிடைக்கும். அதே மாதிரி சொத்து, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமோகமா இருக்குது. உத்தியோகத்துல உயர்வு தரக்கூடிய விஷயமும் குருவோட பார்வை உங்க ராசிக்கு 2, 4, 6வது வீடுகளில் விழுறதால உங்க குடும்பத்துல குதூகலமும் சந்தோஷமும் நீடிக்கும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படிப்பா நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண பிரச்சனை இருந்தா அதுவும் நீங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வெளிநாடு வேலைன்னு பார்க்குறப்ப புதிய பதவி தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும், படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் அமைப்போகுது. புதுசாக பொறுப்புகள் எல்லாமே இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு வரும். கூடவே இடமாற்றமும் ஏற்படலாம். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கிறவங்க கவனமாக இருங்க. மேலதிகாரிகளோட உத்தரவுக்கு கட்டுப்பட பாருங்க. வீண் தர்க்கம் வேண்டாம், வீண் விவாதமும் வேண்டாம். கூடவே வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு ஏற்படலாம். குரு பார்வையால் உங்களுக்கு யோகமான காலகட்டமாக தான் இந்த ஆண்டுகளில் ஏற்பட போகுது. குரு பார்வையால் குடும்பத்தில் சுப காரியம் நடைபெறும். நான்காம் வீட்டில் குரு பார்வை விழறதால வேலையில இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கூடவே சுகமும் சந்தோஷமும் ஏற்படும். ஒரு சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், ஆறாம் வீட்டில் குரு பார்வை விழுறதால கடன் பிரச்சனை படிப்படியாக நீங்கும். கூடவே எதிரிகளோட தொல்லையும் நீங்கும். அதே மாதிரி சனி பகவான் கண்டக சனியா உங்க ராசியில நேர் எதிரே சனி பகவான் ஆண்டு முழுவதுமே அமர்ந்திருக்கிறதால வேலையில பொறுப்பும் குடும்ப பாரமும் தானாகவே வந்து உட்காந்திக்கும். பணியிடத்துல பேசுறப்ப நீங்க கவனமா இருக்கிறதும், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாம இருக்கிறதும் இந்த ஆண்டுகள்ல நல்லது. கூடவே சுபகாரியங்கள் நடக்கணும்னா கொஞ்சம் போராட வேண்டியதாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல அதிகம் கவனமா இருங்க. சனி தரக்கூடிய சசயோகத்தால செல்வம் வீடு தேடி வரும். அதனால கவலை வேண்டாம். அதே மாதிரி உங்க செலவுகளை குறைச்சிட்டு சேமிக்க தொடங்க பாருங்க. சகோதரர்களோட அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாம இருக்கிறது இந்த ஆண்டுகள்ல நல்லது. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேமிக்க தொடங்குவீங்க. ஒரு சில பேருக்கு காதல் மலரக்கூடிய ஆண்டும் அந்த காதல் திருமணத்துல நடைபெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. நீண்ட நாளாவே பிரிஞ்சிருக்கிற தம்பதிகளா இருந்தா இந்த குரோதி ஆண்டுல ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி குரோதி ஆண்டு முழுசுமே ராகு பகவான் உங்க ராசிக்கு அஷ்டம ஸ்தானத்துல பயணம் செய்யறதால, தனவாக்கு ஸ்தானத்திலையும் பயணம் செய்யறதால தடைகளை தாண்டி வெற்றி பெற போறீங்க. மனக்கவலைகள் எல்லாமே இனி படிப்படியா நீங்க போகுது. போட்டிகளை சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி உங்களுடைய பேச்சை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதா இந்த ஆண்டுகள்ல ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. இந்த ஆண்டு முழுசுமே பண விஷயத்துல வாக்கு கொடுக்கறத நீங்க தவிர்த்துக்கிறதும், இந்த இக்கட்டான சூழ்நிலையில மன உறுதியோட சமாளிச்சிங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். அதே மாதிரி மே மாசத்துக்கு பின்னாடி வெற்றிகள் உங்களை தேடி வருஷ கட்டி நிக்க போகுது. குரோதி ஆண்டுல கிரகங்களோட பயணம் சாதகமா இருக்கிறதால மகிழ்ச்சியில திளைக்க போறீங்க. கூடவே உங்களுடைய பேச்சுக்கள்லையும் அதே மாதிரி குடும்ப விஷயங்களை ஈகோவை தவிர்த்துட்டீங்கன்னாவும் உங்க வாழ்க்கை இந்த ஆண்டுகள்ல சிறப்பானதா அமையும். இந்த ஆண்டு தொடக்கத்துல சிந்தனை, செயல்பாடு இதை எல்லாமே ஒருவித சோர்வு உங்க மனசுல இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட பயனற்ற விவாதங்களை நீங்க தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், வாகனம் உங்களை பழுது பார்க்கறது, அப்பப்போ சரி செய்யறது, இது எல்லாமே பயனற்ற விரயங்களா தவிர்க்கும். அதே மாதிரி பெற்றோர்களோட வழியில ஒரு நல்ல புரிதல் உணர்வு இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு ஏற்படலாம். தவறி சில வாய்ப்புகளை மீண்டும் கிடைக்கக்கூடிய வகையிலையும் எதுலையுமே முன்கோபம் இல்லாம நிதானமா செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். அதே மாதிரி விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று பின்னாடி புதிய பயிர் விளைச்சலை மேற்கொள்றது நல்லது.
பூர்வீக சொத்து தொடர்பாக பிரச்சனைகள்ல தெளிவான முடிவு உங்களுக்கு இந்த ஆண்டுகளை கிடைக்கலாம். மனசுக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க பத்தி புரிதல்கள் இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு மேம்படும். அதே மாதிரி கடன் சார்ந்த உதவிகள் சாதகமா அமையும். இருந்தாலும் அதிகமா கடன் படுறதை நிறுத்துங்க. வியாபார பணிகளில் புதிய வாய்ப்புகள் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். முதலீடு விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கிறதும் அனாவசிய செலவுகளை தவிர்க்கிறதையும் பல நெருக்கடிகளை உங்களை குறைக்க முடியும். அதே மாதிரி புதுசா வியாபார விஷயத்த நல்லா யோசிச்ச பின்னாடி அந்த விஷயங்களை தெரிஞ்ச பின்னாடி நீங்க மேற்கொள்றதா நல்லது. தொழில் நிமித்தமா பயணங்களை அடிக்கடி மேற்கொள்றதுக்கான சூழ்நிலையும் இந்த ஆண்டுகளில் ஏற்படலாம். அதே மாதிரி இன்றைய சந்தை நிலவரம் என்னங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி முதலீடு செய்ய பாருங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.